உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் மகாவிஷ்ணுவின் பக்தரான பிரகலாதனின் அம்சமாக அவதரித்த மகான் குரு ராகவேந்திரரின் 353வது ஆராதனை நாள். பகவான் கண்ணன் அவதரித்த இந்த புனிதமான மாதத்தில் அவரையே ஜபித்து சித்தியடைந்த மகானின் ஆராதனையினையும் ஒரு சேர கொண்டாடும் பாக்கியத்தினை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த உன்னதமான நாளில் ஆன்மீக பெரியோர்களின் அனுக்கிரக பாசானத்துடன் இந்த நிகழ்ச்சி துவங்க இருக்கின்றது. காமதேனுவாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரமெல்லாம் தரும் ராயரின் வைபவத்தினை ஹரிகதையாக வழங்குகிறார் விஷாகா ஹரி அவர்கள். மகானின் புகழ் சொல்லும் பாடல்களை பாடி ராயரின் அருளில் நம்மை ஆழ்த்தவிருக்கிறார் வித்வான் வித்யா பூஷன் அவர்கள். இப்படியாக மெய்மறக்கும் மகோத்சவத்தில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியுடன் இணைந்து ஸ்ரீ குரு ராகவேந்திரரின் ஆராதனையினை கொண்டாடுவோம் வாருங்கள். நிகழ்ச்சிக்கிடையே மந்த்ராலயத்தில் நடைபெறும் ஆராதனையை நேரடியாக கண்டு ராகவேந்திரரின் ஆசியை பெற அழைக்கிறோம். ராகவேந்திரம் பாவயாமி. நாள் வியாழக்கிழமை ஆகஸ்ட் 22 மாலை 5 மணி முதல். இடம் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூரு. இப்போதே உங்கள் டிக்கெட்ஸை முன்பதிவு செய்யுங்கள். Tickets available on Book My Show மற்றும் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூருவிலும் டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் உங்கள் இல்லங்களுக்கும் டிக்கெட்டுகள் அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு 7305038873 மற்றும் 8925910148 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
இப்போ அவன் என்ன பண்ணான், தான் செஞ்ச தப்புக்காக, அவன் தப்புன்னு நினைச்சதுனால நான் தீர்த்த யாத்திரைக்கு போகிறேன், ஒரு சன்னியாசி உருவத்தில் போகிறேன், நான் ஒரு பிரம்மச்சாரியாக போகிறேன் அப்படின்னு அவன் கிளம்புறான். தர்மர் சொல்லி பார்க்குறார், இல்லை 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 அண்ணா, நான் பண்ணது தப்பு அண்ணா, நான் இப்போ வரல, பிராயச்சித்தம் பண்ணிட்டு தான் வருவேன்னு. அங்கே தான் விதி. கல்யாணம் பண்ணிண்டது திரௌபதியை, ஆனால் திரௌபதி தர்மரோட இருக்கா, அடுத்து பீமனோட இருப்பா, அப்புறமா தான் அர்ஜுனன் மனைவியாக இருக்க முடியும். அதுதான் அவங்களுக்குள்ளே வச்சிருக்கிற கட்டுப்பாடு. ஸோ அவன் கிளம்பி போகிறான். ஏன் அங்கே என்ன எழுதியிருக்கு? 4 கல்யாணம், 1 ஆயாச்சு, பாக்கி 3 ஆகணுமே, அதுக்கு தான் அவன் கிளம்புறான். அவன் என்ன பண்ணுறான், எங்கே கங்கை உற்பத்தி ஆறுதோ அந்த இடத்துக்கு போகிறான். அங்கே போய் நீராடி தபஸ் பண்ணி தினமும் இறைவனுடைய நினைவிலேயே தன்னுடைய நேரத்தை கழிச்சுட்டு இருக்கான். அப்போது ஒரு நாளைக்கு அவன் கங்கையில் அதிகாலையில் குளிக்கிறான். குளிக்கிற போது தன்னை யாரோ பார்க்குற மாதிரி ஒரு உணர்வு நமக்கெல்லாம் உண்டு தெரியுமா? சில சமயம் எங்கேயானு போயிட்டுருப்போம், ஏன் யாரோ குறுகுருன்னு பார்க்குறாப்புல இருக்கும், எவனும் பார்க்க மாட்டான். ஆனால் நமக்கு என்னமோ முதுகில் ஒரு குறுகுருன்னு வரும். எப்போவான்னு உங்களுக்கெல்லாம் வந்திருக்கா அந்த ஃபீலிங்? எனக்கு வந்திருக்குப்பா. இப்போ அது அர்ஜுனன் என்ன நினைக்கிறான், தன்னை ஏதோ 2 கண்கள் பார்த்து கொண்டே இருப்பது போல் அவனுக்கு ஒரு உணர்ந்து இப்படி பார்க்குறான், அங்கே பார்க்குறான், அங்கே பார்க்குறான். அதே கங்கையில் ஒரு பெண் நீராடி கொண்டிருக்கிறாள்.
அவ ஏன் இவனையே பார்க்கறான்னு அவனுக்கு புரியல. அவன் முகத்தை திருப்பிட்டு வேற பக்கம் திரும்பிக்கிறான். அவ மெதுவாக நீஞ்சி இங்கே வந்துடுறா. நீங்கள் அர்ஜுனன் தானேன்னு கேட்குறா. ஆமாம், நான் உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் என்னோட வாங்களேன் அப்படிங்கிறா. ஏ என்ன என்ன நான் இப்போ பிரம்மச்சரிய விரதத்தில் இருக்கேன், நீ என்ன அப்படின்னா. இல்லை இல்லை நீங்கள் வாங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அப்படியே கையை பிடிச்சி அந்த கங்கை நதிக்கு அடியிலேயே அழைச்சிட்டு போய் அங்கே ஒரு சின்ன பிலத்வாரம் சொல்லுவாங்க, அங்கே இருக்கிற அந்த ஒரு பெரிய ஒரு வழி வழியாக அவளை நாகலோகத்துக்கு அழைச்சின்னு போயிட்டு அவள் என்ன சொல்கிறா, உட்காருங்கோ, நான் வந்து நாகக்கன்னி, நாகராஜாவுடைய புத்திரி, நாங்கள் ஐராவத நாகர் பரம்பரை, நான் உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நான் இன்னைக்கு கண்ணுக்கு முன்னால் நான் உங்களை பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லை. இந்த நாள் எனக்கு இனிய நாள், நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற. அவன் சொல்கிறான், இல்லை எனக்கு திரௌபதினு ஒரு மனைவி இருக்கா, அங்கே நான் கல்யாணம் ஆயிடுத்து அப்படிம்பா. இல்லை பரவாயில்ல, எனக்கு என்னன்னா உங்களைப் போல பலவானாக, நல்ல வீரமிக்கவனாக, அழகுள்ளவனாக எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் வேணும், நான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா எல்லா பெண்களையும் போல தான் நான் உயிரையே விட்டுடுவேன் அப்படிம்பா. அந்த நேரத்தில் நாரதர் வரார். வந்து என்ன சொல்கிறார், அர்ஜுனா, இவ்வளவு அழகான ஒரு பெண்ணு உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறான்னா பண்ணிக்கணும். அதாவது நீ விரும்பும் பெண்ணை திருமணம் புரிவதை விட உன்னை விரும்புகிற பெண்ணை நீ திருமணம் புரிந்தால் மகிழ்ச்சியாக இருப்பாய். அன்னைக்கு நாரதர் சொன்னதை இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோலெல்லாம் எழுதி வச்சிருக்கான். பரவாயில்ல, நாரதர் சொன்னது இன்னி வரைக்கும் வேலிடாக இருக்குல்ல. ஆனால் நிஜமாக அவங்க அப்படி பண்ணுறாங்களா? யார் துட்டு நிறையா தராங்களோ அவ்வளோதான் கட்டுவேன்னாக்கா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நாரதர் சொன்ன உடனே சரி நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் நான் வந்து அவளுக்கு ஒரு புத்திரன் பிறந்த உடனே நான் கிளம்பிடுவேன், நான் இங்கேயே இருக்க முடியாது அப்படின்ன உடனேவே அவளுக்கு ஒரு புத்திரன் பிறக்கிறான். அதாவது அர்ஜுனனுடைய முதல் மகன், மிகவும் அழகானவன், மகா பராக்கிரமசாலி வீரன். யாரு? அவன்தான் அரவான். அந்த நாக கன்னிகை பேர் என்னன்னு கேட்டால் உலூபின்னு பேர். உலூபியினுடைய மகன் அரவான். இப்போ நீங்கள் யாராவது பேசுகிற போது கேட்டிருப்பீங்களா, have you read Homer's Iliad அப்படிம்பாங்க. அப்படின்னு நீங்கள் பார்த்தது இல்லையா, ஹோமரோட இலியட்ல என்ன மாதிரி வார் சீன்லாம் வரும், ஆக்கிலஸ்ன்னு ஒருத்தன் வருவான், அவனுக்கு கால் தான் ரொம்ப வீக்னஸ், அதில் அம்பு பட்டா அவன் இறந்து போயிடுவான். சரியா? கிரேக்க நாட்டு ரோம நாட்டு அந்த மாதிரி இத்திஹாசத்தை விட நம்ம ஊர் ராமாயணம் இல்லையா, மகாபாரதம் இல்லையா, இதில் இல்லாத சண்டையா, இதில் இல்லாத மாயாஜால மந்திர வித்தைகளா? அதுதான் பெருமை என்னன்னு கேட்டால், you haven't read Homer's Iliad அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், you haven't read இது நம்ம மகாபாரதம் ராமாயணம் எத்தனை இருக்குன்னுட்டு. அந்த உலூப்பி அவ்வளவு அழகா, அதாவது அவளுடைய வாழ்க்கையில அர்ஜுனனை மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கா, நடந்தது. அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா, அவளுக்கு ஒரு பையன் வேணும்னு நினைச்சா, நடந்தது. அதோட அவனை விட்டுட்டா. சரி நீங்க மேல தொடர்ந்து போகலாம் அப்படின்னு சொன்னதுனால ரொம்ப மனம் உவந்து நான் குழந்தைய வளர்த்துக்கிறேன், உங்களை போலவே வளர்க்குறேன்னு சொன்னாளாம். அப்பேற்பட்டவன் தான் பின்னால மகாபாரத போர்ல களபலி ஆகிறான்னு ஒரு கதை உண்டு. இன்னொரு கதை பார்பரீக்கன், அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அரவான் களபலி ஆகிறான்ங்கிற பொழுது அர்ஜுனன் தன்னுடைய முதல் மகன் களபலியா கொடுக்குறாங்கிறது, அதான் சொல்றேன், வாழ்க்கையில சுகம் துக்கம் சந்தோஷம் எல்லாம் தான். சரி, நம்ம அடுத்த கதைக்கு போகலாம். அடுத்து அவன் அப்படியே போயின்னு இருக்கிற பொழுது அங்கே கங்கையிலேருந்து வந்தான் இல்லையா, அங்கே நாகலோகத்துக்கு போயிட்டு திருப்பி இப்படி கிழக்கு பக்கமாக போனால் மணிப்பூர், இன்றைய மணிப்பூர். அங்கே ஒரு அடர்ந்த காடு. இவன் அந்த காட்டு வழியாக போயின்னு இருக்கும் பொழுது தூரத்தில் குதிரையில் ஒரு வீரன் உட்காந்து கொண்டு அப்படியே லாவகமாக அப்படி அம்பெல்லாம் விடுறா. அதை பார்க்குறார். அங்கே இங்கே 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 பிரமாதமாக விடுறானே, யாரவன்? ஏன்னா யாருக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை இன்னொருத்தர் பண்ணுற போது பிடிக்கும். இப்போ ஒருத்தர் பாடுறவர் இருக்காருன்னா இன்னொருத்தர் பாடுறாருன்னா உடனே ஆஹா நன்னா இருக்கே, அதை இருந்து கேட்கணும்னு தோணும். பாட்டே தெரியலன்னாக்கா அவன் என்னமோ கத்திட்டு இருக்கான்னு போயிட்டே இருக்க மாட்டானா? இவன் அம்பு விடுற அழகை பார்த்துட்டு கிட்ட போய், வீரனே நீ யார் அப்படின்னு கேட்குறான்.